Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தேங்காய் ஓட்டில் எப்படி நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய சார்கோல் பவுடர் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமாக இல்லைங்க, வீட்டிலேயே நம்ம சுலபமாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி தேங்காய் ஓட்டை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் ஓட்டை கேஸ் அடுப்புலேயே ரெண்டு ரெண்டாக நம்ம ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா R F Reality சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது செய்யும்போது கவனமாக தூரமாக நின்று நீங்கள் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வந்து படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து தொட்டாங்குச்சி நெருப்பு பிடிக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு, அதுக்கப்புறம் பிடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ தொட்டாங்குச்சி பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா பிளாக் கலரில் உங்களுக்கு ரெடி ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து தண்ணி தெளித்து ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லைனா உங்களுக்கு நல்லா சாம்பல் ஆகிடும். இந்த பதத்தில் இருக்கும்போதே நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து கம்மியாக உங்களுக்கு சார்கோல் பவுடர் வேணும்னா இந்த மாதிரி நீங்கள் கேஸ்லேயே ரெண்டு ரெண்டாக வச்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ண போகிறேன். அதனால் நிறையா நான் செய்ய போகிறதுனால இந்த மாதிரி நான் மாடியில் ஒரு வேஸ்ட்டு வாணலியில் இந்த மாதிரி நான் நிறையா தொட்டாங்குச்சியை நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்கிற பக்கமாக பார்த்து நீங்கள் வந்து சேஃப்டியாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. குழந்தைங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணிக்கோங்க. இந்த சார்கோல் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், நிறைய நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது தெரிஞ்சால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் ஓட்டை நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. கடைகள்லையும் நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தேங்காய் ஓட்டில் நாம்ளே வந்து இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு வச்சிட்டோன்னா நிறைய வந்து யூஸ் பண்ணலாம். நான் வீடியோக்கு நடுவில் சொல்கிறேன், வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு சில தொட்டாங்குச்சி வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு பிடிக்கல, அதை இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு எல்லா பக்கமும் நல்லா நெருப்பு படுற மாதிரி நீங்கள் அப்பப்போ தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா தேங்காவோடும் நல்லா பிளாக்காக உங்களுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம குச்சியில் இந்த மாதிரி நம்ம அடித்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நொறுங்குனுச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் எரிய விட்டிங்கன்னா ரொம்பவே சாம்பல் ஆகிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஒரு ஃபுல்லாக வெயிலில் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு நல்லா காயணும். அந்தளவுக்கு இந்த மாதிரி வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒடியணும். அந்தளவுக்கு நல்லா நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது ஜார் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே ஆகாது, நல்லா ஷார்ப்பாக தான் ஆகும். இல்லை உங்களுக்கு வந்து ஜ மிக்சியில் அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அம்மியில் கூட நீங்கள் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மிக்சியிலேயே ரெண்டு மூணு பல்ஸ் நல்லா விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பவுட்ரு ஆகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சார்கோல் பவுடர் நல்லா ஆறுற வரைக்கும் இப்போ நம்ம கத்தாழையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தடவுறதுக்கு ஜெல்லி மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுறலாம். இப்போ சார்கோல் பவுடரை நான் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சார்கோல் பவுடரை நம்ம ஆக்டிவேட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து கொஞ்சமாக லெமன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸ் நீங்கள் விட்டால் போதும். ஏன்னா நம்ம ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்திருக்கோம். அதிகமாக எடுத்தால் அதிகமாக நம்ம வந்து எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். அடுத்து கத்தாழோடைய மேல் தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லி மாதிரி இருக்கிறத நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்கள்கிட்ட கத்தாழை இல்லைன்னா நீங்கள் தயிர், இல்லைன்னா வந்து ஆயில் ஸ்கின்னாக இல்லைன்னா ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே உங்களுக்கு ஆயில் ஸ்கின்னாக இருந்தால் நீங்கள் தயிர் இல்லைன்னா இந்த மாதிரி கத்தாழை இதை வந்து நீங்கள் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என் பையனோட ஃபேஸ் வந்து இந்த மாதிரி டல்லாக இருந்தது. இப்போ நம்ம அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லா பக்கமும் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டா நம்மளுக்கு சூப்பராக ரிசல்ட் தெரிஞ்சிடும். இப்போ ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக ரெடி பண்ணி நம்ம வந்து நம்ம அடிக்கடி நம்ம ஃபேஸில் தடவிட்டு வந்தோம்னா நல்லா உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். இப்போ நோஸில் இருக்கக்கூடிய பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸையும் இது சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணும். கண்டினியூவாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ரிசல்ட் தெரியும். இப்போ பாருங்கள், முன்னே தெரிந்ததை விட ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக நல்லா பளிச்சுன்னு நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட இதை பல்பொடியாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். சார்கோல் பவுடரில் கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்து நீங்கள் தினைக்கும் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பல்லில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரையெல்லாம் நீங்கி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த காலத்திலலாம் இது தான் பல்பொடியாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் இதே மாதிரி தேங்காய் ஓட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோடு பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களால் வாட்ச் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.